எசேக்கியேல் இருபத்தி ஏழு மூன்று. சமுத்திர கரை துறையிலே குடியிருந்து அநேக தீவுகளின் ஜனங்களோட வியாபாரம் பண்ணுகிற தீருவை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், தீருவே, நீ உன்னை பூரண சௌந்தரியவதி என்கிறாய். தீருவே, நீ உன்னை பூரண சௌந்தரியவதி என்கிறாய். இந்த தீரு என்ன சொல்லிச்சு? நான் தான் இந்த உலகத்திலே ரொம்ப அழகான ஒரு ஊரு, அழகான பட்டணம், இந்த உலகத்திலே அழகான பட்டணம் நான் தான், இந்த உலகத்திலே அழகான துறைமுகம் நான் தான். இந்த மக்கள் அப்படி சொன்னாங்க, இந்த உலகத்திலே நாங்க தான் அழகான துறைமுகம், நாங்க தான் அழகான ஒரு ஊரு, நாங்க தான் அந்த அழகான ஒரு சந்தை மார்க்கெட்டு நாங்க தான் என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த அதுவும் பூரணம், அது அது ரொம்ப முக்கியம். அழகா பெர்ஃபெக்ட் பியூட்டி, பூரண சௌந்தரியம். நாங்க வந்து நூத்துக்கு நூறு, தொண்ணூத்தி ஒன்பது கூட கிடையாது, நூத்துக்கு நூறு எங்க ஊரு, எங்க துறைமுகம், எங்க சந்தை அழகானது என்று அவர்கள் சொன்னார்கள். இருபத்தி ஐந்தாம் வச இருபத்தி ஏழாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்தினுடைய கடைசி பகுதி சொல்கிறது, உன்னை கட்டினவர்கள் உன்னை பூரண வடிவாய் கட்டினார்கள். கட்டும் போது அவ்வளவாய் திட்டமிட்டு அது கட்டப்பட்டது. பழைய பட்டணங்கள், பழைய நகரங்களை பார்த்தீங்கன்னா அது கச்சா முச்சான்னு இருக்கும். முடுக்கம், சந்தும், பொந்தும் ஒரு திட்டமிட்டு அது கட்டப்பட்டிருக்காது. ஆனா சில பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி பிரெஞ்சுக்காரங்க பாண்டிச்சேரியினுடைய பழைய பகுதியை நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒழுங்கா, அவ்வளவு நேரா இருக்கும், எல்லா தெருவும் அகலமா இருக்கும். சண்டிகர்னு ஒரு நகரத்தை இந்திய அரசாங்கம் திட்டமிட்டு கட்டியது. ஒரு வெளிநாட்டு கட்டடக்கலை நிபுணர் தான் அதை திட்டமிட்டு அதை கட்டினார். ஒரு பூங்காவுக்கு அவர் பேரே வச்சிருக்கிறாங்க. சண்டிகர் பட்டணத்துக்கு நான் சில முறை போயிருக்கிறேன். அந்த பட்டணம் அவ்வளவு சாலையெல்லாம் அவ்வளவு அகலமா இருக்கும், அவ்வளவு மரங்கள் இருக்கும். அங்க உள்ளவர்கள் சொன்னாங்க, எங்க ஊர் தான் இந்தியாவிலே சுத்தமான நகரம்னு சொன்னாங்க. உண்மைதான், இந்தியாவுல அவ்வளவு சுத்தமான நகரத்தை நான் பார்த்ததில்லை. அவ்வளவு சுத்தமா இந்தியா இந்தியானாலே கொஞ்சம் சுத்தம் கம்மியா தான் இருக்கும் நம்ம ஊர்ல, நம்ம இன்னும் திருந்த வேண்டியிருக்கு. ஆனா அந்த சண்டிகர், அது பஞ்சாபுக்கும் தலைநகர், அது ஹரியானாவுக்கும் தலைநகரம். சண்டிகர் ஒரு தனி ஒரு யூனியன் பிரதேசம். அவ்வளவு சிறப்பு அதுக்கு இருக்கு. அவ்வளவு திட்டமிட்டு அதை கட்டியிருக்கிறார்கள். அதை விட அந்த மாதிரி சொல்லிச்ச தீரு, நாங்க பூரண அழகு. ஏன்னா கட்டினவர்கள் அவ்வளோ ஸ்ட்ரக்சர், அந்த வடிவம் பூரண வடிவாய் கட்டினார்கள். இப்படி கட்டுவது நல்லது, அப்படி கட்டுவது தப்பல்ல. அப்புறம் பதினோராம் வசனத்தினுடைய கடைசி பகுதி சொல்கிறது, இவர்கள் உன் மதில்கள் மேல் சுற்றிலும் தங்கள் பரிசைகளை தூக்கி வைத்து உன் வடிவத்தை பூரணப்படுத்தினார்கள். அந்த வடிவம் எப்படி ஒரு பூரண வடிவம், எப்படி ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்ட்ரக்சர் அந்த தீருவுக்கு வந்துச்சு. சுத்தி மதில், பாதுகாப்பு மதில், அந்த மதில் மேல ஆயுதங்களை வச்சிருந்தாங்க. அன்னைக்கு இருந்த ஆயுதங்கள் வைத்து அது பார்க்கறதுக்கே பார்க்கறதுக்கு முதல்ல சுவர் மதில் தான் தெரியும், கோட்டை சுவர் தெரியும். கோட்டை சுவருக்கு மேல பீரங்கி இருக்கிற மாதிரி ஆயுதங்களை மேல வச்சிருந்தாங்க. எப்பா இவ்வளவு பாதுகாப்பான ஒரு பட்டணம் அப்பா, இதுக்குள்ள யாரும் உள்ள போயிட முடியாது, ஊடுருவி விட முடியாது, இதை தாக்கிட முடியாது. பாதுகாப்புல அது பூரணமான ஒரு பட்டணமா இருந்துச்சு. அப்புறம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, உன் தொழில் துறையில் தர்ஷீஷின் கப்பலாட்கள் உன்னை போற்றி பாடினார்கள். தொழில்ல ஒரு ஓஹோ உச்சத்துல இருந்துச்சு தீரு. எல்லாம் போற்றினது மட்டும்தான் பாடினாங்க. தீரு பட்டணத்தை பத்தி பாடல் பெற்ற ஸ்தலம்னு சொல்ற மாதிரி தமிழ் இலக்கியத்துல அது பாடல் பெற்ற ஸ்தலமா இருந்தது. அதை பத்தி பாட்டு பாடினாங்க. ஆன்மீக ஸ்தலங்களை தான் பாட்டு பாடுறது வழக்கம் அந்த காலத்துல. ஒரு வியாபார ஸ்தலத்தை பாட்டு பாடினாங்க, புகழ்ந்து பாடினார்கள். பா அவங்க பாடினது தப்பு இல்லை. ஆனா அந்த தீரு தன்னை பத்தி என்ன சொல்லிச்சு? உன்னை பூரணப்படுத்தி உன்னை மிகவும் மகிமைப்படுத்தினாய். தன்னை தானே மகிமைப்படுத்தி கொண்டது. அது அங்கதான் தப்பு. அது பூரண வடிவாய் கட்டப்பட்டது சரிதான், அது பூரண பாதுகாப்பு அம்சங்களோடு விளங்கியது சரிதான். அதை மத்தவங்க போற்றி பாடினதுலயும் ஒன்றும் தப்பு இல்லை. அதை அதுக்கு தீரு என்ன செய்ய முடியும்? மத்தவங்க போற்றி பாடும்போது அதுக்கு தீரு பொறுப்பு இல்லையே. ஆனா அந்த தீரு என்ன பண்ணுச்சு? தன்னைத்தானே மகிமைப்படுத்தியது, தன்னைத்தானே புகழ்ந்தது. நான் பூரண சௌந்தரியம் உள்ளவள். அதனால தான் ஒரு பெரிய நியாய தீர்ப்பு வந்ததை பார்க்கிறோம். நம்ம ஒரு பூரணமா இருக்கிறதுல தப்பு இல்லை. ஏதோ ஒண்ணு இல்லை, அறிவிலேயோ அழகிலேயோ பணத்திலேயோ தொழிலேயோ வேலையிலேயோ ஊழியத்திலேயோ எதுலேயோ ஒன்று இல்லை, படிப்பிலேயோ குடும்பத்தை நடத்துவதிலேயோ மற்றவர்கள் போற்றுகிற அளவுக்கு நாம் சிறந்து விளங்கலாம். அது நல்லது. மற்றவர்கள் அப்படி நம்மை உருவாக்கி இருக்கலாம், நம்மை அப்படி நமக்கு பயிற்சி கொடுத்து நமக்கு போதித்து ஏதோ ஒன்றில் நம்மை ஒரு பூரணர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மை அவர்கள் ஒரு இசையா இருக்கலாம், ஒரு பாடலா இருக்கலாம், வேத அறிவா இருக்கலாம், நிர்வாகத்திறனா இருக்கலாம், ஏதோ ஒண்ணுல நம்மை அவர் வந்து பெரிய நிபுணரியா, அந்த சகோதரி மாதிரி எல்லாம் பணத்தை நிர்வாகம் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு, அவரை மாதிரிலாம் வேத அறிவு வராதியா, அவரை மாதிரிலாம் வேதத்தை போதிக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு கூட நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், போதித்து பயிற்றுவித்து உருவாக்கி இருக்கலாம். நல்லது. நமக்கு பல பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கலாம். நமக்கு இந்த உலக பிரகாரமான பாதுகாப்பு அம்சங்கள் மனித செல்வாக்கு, பணம் போன்ற காரியங்கள் இருக்கலாம். ஆனா கர்த்தரை மகிமைப்படுத்தாம என்னை நானே மகிமைப்படுத்தினால், கர்த்தரை புகழாம என்ன நானே புகழ்ந்துகிட்டா அது எனக்கு நல்ல ஒரு விளைவை தராது என்பதை நமக்கு தீரு ஞாபகப்படுத்துகிறது. இப்ப அதே தவறதான் மறுபடியும் பாபிலோன் செய்ய போகிறது. வருங்கால பாபிலோன், வர்த்தக பாபிலோன். சரித்திரம் எப்பவுமே திரும்பும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, அதே தான் வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டு ஏழுலையும் வர்த்தக பாபிலோன் சொல்லும், நான் கைம்பெண் அல்ல, நான் ராஜஸ்ரீயாய் வீற்றிருக்கிறேன், நான் துக்கத்தை காண்பதில்லை என்று அவள் தன் இதயத்திலே எண்ணினாள். நான் துக்கத்தை காண்பதில்லை, நான் ராஜஸ்ரீ, நான் ராணி, நான் வந்து எனக்கு துக்கமே வராது அப்படின்னு இதயத்துலதான் சொன்ன சொல்ல போகிறது வர்த்தக பாபிலோன், வருங்கால பாபிலோன். அதை கர்த்தர் நியாயம் தீர்ப்பாருன்னு நாங்க படிக்கிறோம். ஆகவே சரித்திரத்திலிருந்து நம்ம படிச்சுக்கணும், கடந்த காலத்துல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும், சுய மகிமையை தேடிடக்கூடாது என்பதை நாம் கற்றுக்கொண்டோமானால் நிலைத்திருப்போம், ஆசீர்வாதமாயிருப்போம். ஆமென்.